வேலையில் ஜாக்கிரதை. தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் 22:29. நாட்டுப்புற பாடல்களை ஊர் ஊராக சென்று பாடி அதன் மூலம் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு வாழ்ந்து வந்தனர் ஒரு நாடோடி குழுவினர். ஒருமுறை ஒரு கிராமத்திற்கு அதே போல பாடல் கச்சேரி நடத்த சென்றனர். கூட்டமோ மிக குறைவு. சோர்ந்து போயினர். கூட்டம் நிறைய வந்தாலே நமக்கு குறைந்த வருமானம்தான் கிடைக்கும், இன்றைக்கு அதுவும் கிடைக்காது, அதனால் நாங்கள் யாரும் வாசிக்கப் போவதில்லை என்று அந்த குழு தலைவரிடம் மற்ற இசைக்கலைஞர்கள் வாதிட்டனர். அப்பொழுது குழு தலைவர், நமது நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம், நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம் சிறப்பாய் செய்து முடிப்போம் என்று அவர்களோடு பேசி அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்தனர். முடிவில் ஒரு மனிதர் அவர்களிடம் ஒரு காகித துண்டை கொடுத்து சென்றார். அதில், உங்கள் பாடல்கள் மிகவும் அருமை, இன்று இரவு என்னோடு விருந்து சாப்பிட வாருங்கள், உங்களுக்கு தக்க சன்மானம் உண்டு, இப்படிக்கு உங்கள் நாட்டின் ராஜா என்று எழுதியிருந்தது. அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். செய்யும் வேலை சிறிதோ பெரிதோ அதில் நாம் உண்மையாயிருப்போம். யார் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் கர்த்தருக்கு நாம் உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டவர்களாய் நம்முடைய கடமையை சிறப்பாய் செய்ய ஆண்டவர் அழைக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, நமது கையில் கொடுக்கப்பட்ட பணி மிகவும் சிறப்பானது. இப்பணியில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி தேவனுடைய கரத்தில் முழுமையும் ஒப்பு கொடுத்து அவருடைய தயவோடு செய்வோமானால் எப்படிப்பட்ட பணியாயினும் அதன் ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுவோம். மனிதன் பார்க்கும் விதமாய் தேவன் பார்ப்பவர் அல்ல, அவர் நம்மை பார்க்கிறார் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளின் கடமையையும் சரியாய் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவன் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் தக்க சமயத்தில் நம் அண்டை வந்து சேரும் என்பதை மறந்து போக வேண்டாம். கடவுள் கொடுக்க நினைத்ததை எவராலும் தட்டி பறிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். வேதம் சொல்லுகிறது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்பதாய் பிரசங்கி 7:8 எழுதப்பட்டிருக்கிறதே. செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் முழு பலத்தோடு செய்யும்படியாய் பிரசங்கி 9:10 எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்களையே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கடைசி வரை கவனமாய் வாழ அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.